அடங்கலர் முப்புறம் எரித்தார் அடி தொண்டின் நெறியன்றி முடங்கு நெறி கனவினிலும் முன்னாதார் எந்நாளும் தொடர்ந்த பெரும் காதலினால் தொண்டர் வேண்டிய செய்வார். அதாவது இடங்கழியார் என்று உலகில் பெரும் பெயரை உடைய இவர் பகைவர்களின் முப்புறங்களை எரித்த சிவனாரின் திருத்தொண்டின் நெறியையே பின்பற்றி ஏனைய தேவையற்ற நெறிவகைகளை புறந்தள்ளி அதை கனவினிலும் நினையாது எக்காலத்தும் தொடங்க பெறும் பெரிய அவாவினால் தொண்டர்கள் வேண்டும் பணிகளையே செய்வார். அப்படி இவர் சைவ நன்னறி வைதீக தரும நெறியுடன் வழிபாடு நடத்துவதை கடமையாக கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் திரு அமுது ஆக்கிடும் தவம் கொண்ட ஒருவர் திரு அமுது ஆக்கிடும் பண்டங்கள் அவரிடம் இல்லை. அதனால் இடங்கழி நாயனாரின் அரண்மனையில் இருந்த அந்த சேமிப்பு கிடங்கிலிருந்து நெல்லை திருடுகிறார். இதை இடங்கழி நாயனாரின் அரண்மனையில் இருக்கும் அந்த காவலர்கள் பார்த்து விடுகிறார்கள். இந்த மெய்யடியாரை அரசர் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அப்பொழுது இடங்கழி நாயனார் கேட்கிறார். அதற்கு அந்த மெய்யடியார் சொல்கிறார், நான் சிவனடியார்களுக்கு உணவு படைப்பதை கடமையாக கொண்டிருப்பவன். என்னிடம் இருந்த பொருள்கள் தீர்ந்து விட்டமையால் உங்களுடைய சேமிப்பு கிடங்கிலிருந்த நெல்லை நான் திருடினேன் என்று மெய்யடியார் கூறுகிறார். அதற்கு இடங்கழி நாயனார் மனம் உருகி உருகி வருந்தி அவரை அந்த காவலில் இருந்து விடுவித்து எனக்கு இவர் கருவூலர் ஆனார் என்று சொல்கிறார்.